Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரூபாய் நாலாயிரத்துக்கும் மேல் மின் கட்டணம் செலுத்தும் மின் நுகர்வோர் கவனத்திற்கு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu மின் வாரிய ஊழியர் சங்கம் அதாவது சிஐடியு பொதுச் செயலர் எஸ் ராஜேந்திரன் மின் வாரிய தலைவருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது, தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரவுகளின்படி மூணு புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி மின் இணைப்புகள் உள்ளன. இதில் மூன்று கோடி குறைந்த அழுத்த மின் நுகர்வோர் உள்ளனர். இதில் ஒரு பகுதியினர் வங்கிகள், தபால் நிலையங்கள், இ சேவை மையங்கள் மூலம் மின் கட்டணத்தை செலுத்துகின்றனர். அதே சமயம் பெரும்பாலான ஏழை எளிய மின் நுகர்வோர் மின் வாரிய அலுவலகங்களில் உள்ள கவுண்டர்களில் நேரடியாக மின் கட்டணம் செலுத்துகின்றனர். கடந்த ஓராண்டாக கோட்ட அலுவலகங்களில் வாய்மொழி உத்தரவு மூலம் மின் கட்டண வசூல் முறைகளை மின்வாரிய நிர்வாகம் தன்னிச்சையாக எந்தவித அறிவுறுத்தலும் வழங்காமல் முன்னறிவிப்பு இல்லாமல் மாற்றி வருகிறது. இது ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மின்சார கட்டணம் செலுத்தும் ஏழை எளிய மக்களிடம் இருந்து மின் வாரிய ஊழியர்கள் மின் கட்டணத்தை வசூலித்து வந்ததால் ஒரு மின் அட்டைக்கு ரூபாய் பத்தாயிரத்துக்குள் குறைவாக கட்டணம் வசூலித்தால் ரொக்கம், காசோலை மற்றும் வரைவோலை அதாவது டிடி ரூபாய் பத்தாயிரத்துக்கு மேல் பணம் செலுத்த வரும் நுகர்வோரிடம் வலியுறுத்தி வருகின்றனர். அதன் அடிப்படையில் மின் நுகர்வோர்களும் தாங்கள் விரும்பும் வகையில் மின் கட்டணத்தை செலுத்தி வருகின்றனர். கடந்த சில மாதங்களாக ரூபாய் ஐயாயிரத்துக்கும் மேல் மின் கட்டணம் செலுத்த வரும் மின் நுகர்வோர்களின் பில்களை பெறும் வசதி, அதே போல மின் கட்டணத்தை தொகை இரண்டு அல்லது மூன்று மின் அட்டைகள் ரூபாய் ஐயாயிரத்தை செலுத்த முடியாததால் அதுவும் கணினியில் முடக்கப்பட்டது. இந்நிலையில் மின் கட்டணம் ரூபாய் நான்காயிரம் செலுத்தும் மின் நுகர்வோருக்கு இந்த முறை முடக்கப்பட்டுள்ளது. இது கடந்த பதினாறாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் மின் கட்டணம் செலுத்த வரும் மின் நுகர்வோர் ஆத்திரமடைந்து மின் கட்டண வசூல் மைய ஊழியர்களிடம் சண்டையிடுகின்றனர். மின் கட்டணத்தை வசூலிக்க மறுக்கும் ஊழியர்கள் வாரிய உத்தரவுகளை கேட்டு மிரட்டுகின்றனர். எனவே மின் கட்டணம் வசூலிக்கும் முறைகளில் மாற்றம் செய்வதற்கு முன் மின் வாரிய தலைவர் வாரிய உத்தரவுகளை பிறப்பித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.